நேர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அதிர்ச்சி கொடுத்த போலீஸ், அபிராமி உயிருக்கு ஆபத்து. கார்த்திகை தீபம் அப்டேட். கார்த்திக்குக்கும் போலீஸுக்கும் தகவல் கொடுத்து தேடச் சொல்ல அவர்களின் வெளியில் தெரியாமல் தேடுவதாக சொல்கின்றனர். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினந்தோறும் இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் கார்த்திகை தீபம். இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் அபிராமி காணாமல் போன நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது ஆனந்த் வீட்டுக்கு வந்து பிரச்சினை செய்து கொண்டிருக்கிற கார்த்திக் அபிராமி காணாமல் போன விஷயத்தை சொல்ல அண்ணாமலை உடனடியாக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து யாருக்கும் தெரியாமல் தேடச் சொல்கிறாள். கார்த்திக்குக்கும் போலீஸுக்கும் தகவல் கொடுத்து தேடச் சொல்ல அவர்களின் வெளியில் தெரியாமல் தேடுவதாக சொல்கின்றனர். ரயில்வே ட்ராக் அருகே அடிபட்டு டெட் பாடி ஒன்று கிடக்க அங்கே எப்படி இருக்கும், பணக்கார வீட்டு பொம்பளையா தெரியுது, என்ன கஷ்டம்னு தெரியல, இப்படி வந்து சூசைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்று பேசிக்கொண்டிருக்கின்றனர். இந்த நேரத்தில் அங்கு வரும் area police inspector missing case ஏதாச்சும் இருக்கா என்று கேட்க, இருக்கு சார், ஆனால் அது நம்ம ஏரியா இல்லை என்று அபிராமி குறித்த விஷயத்தை சொல்கிறார். இதையடுத்து சால்வையுடன் அபிராமி வீட்டுக்கு வர அந்த சால்வையை பார்த்ததும் அண்ணாமலை கதறி அழுகிறார். பிறகு போலீஸ் கார்த்தியை தனியாக அழைத்துச் சென்று ரயில்வே ட்ராக் அருகில் டெட் பாடி இருக்கும் விஷயத்தை சொல்ல கார்த்தி அதிர்ச்சி அடைகிறான். பிறகு எல்லோரும் என்னாச்சு, என்ன விஷயம், எதுக்கு போலீஸ் தனியாக கூட்டிட்டு போய் பேசுகிறாரு என்று ஆனந்த் கேள்வி கேட்டு சத்தம் போட கார்த்திக் நான் கொஞ்சம் வெளியே போறேன், போயிட்டு வந்து சொல்றேன் என சொல்ல ஆனந்த் இப்பவே சொல்லு என்று சண்டையிட போலீஸ் டெட் பாடி குறித்த விஷயத்தை உடைக்க அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். டெட் பாடியை அடையாளம் காண்பதற்காக கார்த்திக்கை அழைத்துச் செல்வதாக சொல்கின்றனர். ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் இந்த செய்தியை கேட்டு சந்தோஷப்பட்டு ரூமுக்கு சென்று அபிராமி கதை முடிந்தது, சொத்துக்களை நம்ம பேருக்கு மாத்திட வேலையை பார்க்கணும் என்று பிளான் போடுகின்றனர். டெட் பாடியை பார்க்க வந்த கார்த்திக் கண்ணீருடன் காரில் இருந்து கீழே இறங்கி சம்பவ இடத்தை நோக்கி நகர்கிறான். இப்படியான நிலையில் இன்றைய கார்த்திகை தீபம் சீரியல் எபிசோட் நிறைவடைகின்றது. இந்த சின்ன பையன் உன் பேர் என்ன என்று கேட்டான். அவன் கார்த்திக் என்று கூற எனக்கும் உன் பேரு தான் கார்த்திக் என்று சொல்கிறான். தொடர்ந்து அந்த சிறுவன் நான் உன்னை கார்த்திக் என்று கூப்பிடட்டுமா என்று கேட்கிறான். கார்த்திகை தீபம் அப்டேட். காணாமல் போன தீபா கார்த்தியை தேடி வந்த முருகர் கதையே மாறிப்போச்சு. கார்த்திகை தீபம் இன்றைய எபிசோட் அப்டேட். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினந்தோறும் இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் கார்த்திகை தீபம்.
இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் தீபாவின் புடவை மற்றும் மோதிரம் மட்டுமே கிடைக்க கார்த்தி அதிர்ச்சியடைந்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது கார்த்திக் மனமுடைந்து போய் நேராக ஒரு கோயிலுக்கு வந்து உட்கார்ந்து தீபாவை எப்படியாவது கண்ணில் காட்டுங்க என கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறான். இந்த சமயத்தில் அதே கோயிலுக்கு கடவுள் வேஷம் போட்டு ஒரு குடும்பத்தினர் வந்து உட்கார்கின்றனர். அதில் முருகன் வேஷத்தில் இருந்த சின்ன பையன் கார்த்தியை பார்த்து அவனை நெருங்கி வருகிறான். ஏன் சோகமாயிருக்க, சாப்பிடலையா, பசிக்குதா என்று கார்த்தியை பார்த்து அவன் கேட்க கார்த்திக் அதெல்லாம் இல்லை என்று சொல்கிறான். ஒரு பொருள் தொலைந்து போச்சு, அதை கண்டுபிடித்து கொடுக்க சொல்லி கடவுளிடம் கேட்டு வந்திருக்கேன் என்று சொல்ல இந்த சின்ன பையன் உன் பேர் என்ன என்று கேட்டான். அவன் கார்த்திக் என்று கூற எனக்கும் உன் பேர்தான் கார்த்திக் என்று சொல்கிறான். தொடர்ந்து அந்த சிறுவன் நான் உன்னை கார்த்திக் என்று கூப்பிடட்டுமா என்று கேட்கிறான். மறுபக்கம் போலீஸ் ஒரு பெண்ணை கைது செய்து ஜீப்பில் உட்கார வைத்திருக்க அந்த பெண்ணை என்கவுண்டரில் போட்டுத்தள்ள திட்டமிடுகின்றனர். இதை கேட்டு அந்த பெண் பசிக்குது, சாப்பாடு வாங்கி தாங்க என்று கேட்கிறாள். போலீஸ் அதெல்லாம் வாங்கித்தர முடியாது என்று சொல்கின்றனர். இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.